ராக் வித் ராஜா கான்சர்ட்ல நிறைய நெகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்கக்கூடிய அந்த தருணத்துல குறிப்பா யாத்ரா மற்றும் லிங்கா தனுஷை அவர் மடியில உட்கார வச்சு எடுக்கப்பட்ட இந்த போட்டோ இணையத்துல செம வைரலா ஷேர் ஆயிட்டு இருக்கு. இசைஞானி இளையராஜா, அதுவும் இசை உலகத்துடைய ஜாம்பவான்னு எப்படி வேணா சொல்றான். நம்ம மாஸ்ட்ரோ இளையராஜா சார் வந்து லைவ் கான்சர்ட் வந்து நிறைய பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் இந்த கொரோனா காலகட்டத்தினால அதெல்லாம் பண்ண முடியாம அப்படியே தடைப்பட்டு போன இந்த காலத்துல தீவு திடல்ல நேத்து ராக் வித் ராஜா அப்படின்னு ஒரு கான்சர்ட்டை சிறப்பாக பண்ணாங்க. அதுக்காக நிறைய மியூசிக் டைரக்டர், சிங்கர்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. அங்கதான் நம்ம டியும் இருந்தாரு. நம்ம தனுஷ் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில நிலா அதுவான் நெத்து மேல அப்படின்னு யுவன் சங்கர் ராஜாவோட ஒன்னா இணைஞ்சு பாடுவாரு. அந்த வீடியோ கூட இணையத்துல செம்ம வைரலா ஷேர் ஆச்சு. வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை அந்த ருத்ராட்ச மாலையை போட்டுன்னு செம்ம அழகா தனுஷ் நடந்து வரும்போது அவங்களுடைய பசங்களுடைய கையை பிடிச்சி கூட கூட்டு வந்தாரு. ஸோ யாத்ரா மற்றும் லிங்கா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்துல உட்கார வச்சிருக்காரு. குறிப்பா லிங்காவை தூக்கி அவர் மடியில உட்கார வச்சிருக்காரு. அந்த போட்டோ இணையத்துல செம்ம ட்ரெண்ட் ஆச்சு. குழந்தைகளுடைய ஷோல்டர்ல அவர் கையை போட்டு எடுத்துக்கிட்ட இந்த போட்டோ ஒண்டர் பார் ப்ரொடக்ஷன் அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல அபிஷியலாவே ஷேர் பண்ணாங்க. அதுலயும் யாத்ராவை பார்க்க போனீங்கன்னா இது காதலா முதல் காதலா அந்த சாங்ல தனுஷ் எவ்வளவு எங்கா சின்ன வயசு தனுஷை பார்த்தா எப்படி இருப்பாரோ அப்படியே இருக்காரு. அச்சசலா தனுஷுடைய இலைட் வெர்ஷன், அதாவது அப்படியே த்ரோபேக் தனுஷ் மாதிரியே இருக்காருப்பா அவரு. So little version of Dhanush கூட உட்காந்துட்டு இருக்கக்கூடிய இந்த போட்டோ இணையத்துல சம வைரலா ஷேர் ஆயிட்டு இருக்கு. ஏற்கனவே நடிகர் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா ரெண்டு பேருமே நாங்க பிரியிறோம் அப்படின்னு தகவலை தெரிவிச்ச உடனே மக்கள் மத்தியில பெரிய அதிர்ச்சி. பல வருஷங்களா ஒன்னா வாழ்ந்தவங்க ஒரு கட்டத்துக்கு அப்புறமா பிரிய போறாங்க அப்படின்ற விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே யாருமே நம்பல. அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சதுக்கு அப்புறமா தனுஷும் யாத்ராவும் ஒன்னா இணைஞ்சு எடுத்துக்கிட்ட ஒரு போட்டோவை நானே வருவேன்ற ஹேஷ்டேகோட தனுஷ் அவருடைய இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் பண்ணியிருந்தாரு. அந்த போட்டோல கூட பாத்தீங்கன்னா பையனுடைய தலையை கோதி விடுற மாதிரி அவர் போட்டோவை போஸ்ட் பண்ணியிருப்பாரு. அதுல அவங்க பையனுடைய கண்ணு கூட கொஞ்சம் கலங்கி இருக்கும். ஒரு எமோஷனலான போட்டோ தான். அதுவும் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சதுக்கு அப்புறம் எடுக்கப்பட்ட அந்த போட்டோ இணையத்துல வைரலா ஷேர் ஆச்சு. அப்படி இருக்கும்போது இப்போ இந்த ராக் வித் ராஜா கான்செப்ட்ல தன்னுடைய பசங்க ரெண்டு பேருக்கு நடுவுல இவர் உக்காஞ்சி ஷோல்டர்ல கையை போட்டு அதுவும் லிங்கா தனுஷை தூக்கி மடியிலே உட்கார வச்சு போட்டோ எடுத்திருக்காரு. தந்தை மகன் மேல இருக்கக்கூடிய பாசம் இல்லளவும் மாறாத சூழ்நிலையில இந்த போட்டோவை பார்த்த நிறைய பேர் நெகிழ்ந்து போயிருக்காங்க. இந்த காட்சிகள் இணையத்துல நெகிழ்ச்சி உருவாக்கியிருக்கு. நிறைய பேர் வைரலாகவும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்துக்களை தினேஷாக என் கூட கமெண்ட்ல தெரிவிங்க. மறக்காம நம்ம சேனலுடைய சம்பிரதாயத்தை பண்ணுங்க. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். ஃபேஸ்புக்ல பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்க. பாவட்டா.
இந்த லெஜெண்ட்ஸ் பிடிக்கும் அப்படின்றதுல பெண்களை குறிப்பிட்டு சொல்லணும்னா யாரை சொல்லுவீங்க?
வேலு நாச்சியார்ல ஆரம்பிச்சு இன்னும் இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய நம்ம மேயர் கூட இப்போ யங்ஸ்டரா இருக்காங்க. குறிப்பிட்டு சொல்ல முடியல, ஏன்னா அவ்வளோ பேர் இருக்காங்க. பெண்கள் அதிகமாக பாலிடிக்ஸ் வரதும் அதனால தான் நான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றேன். ஏன்னா பெண்களுடைய டச் வந்து பாலிடிக்ஸ்ல இருக்கும்போது அதோட அணுகுமுறையே வேற மாதிரி இருக்கும். நான் என்வாயர்மெண்ட்டையும் பாலிடிக்ஸும் தனி செக்மெண்ட்டாக பார்க்கல, அது வாழ்க்கையோட ஒரு அங்கமாக தான் பார்க்குறேன்.
ஸோ இப்போ விதை விதைப்போம் அப்படின்றது எங்கே ஆரம்பமாச்சு மேடம்?
சின்ன இடம் கிடச்சிது அப்படின்னா அதில் நம்ம என்ன ஆசைப்படுவோம், ஒரு பெஞ்சு போட்டு 2 மரம் 2 செடி அப்படி தான் ஆசைப்படுவோம். ஸோ இப்போ நாங்கள் இன்ஸ்பெசிஃபிக் என்ன பிளான் பண்ணிட்டு இருக்கோம்னா, பார்க்ஸ்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணி அங்கே ஒரு குறுங்காடு அமைக்கலாம், அங்கே இருக்கிற மக்களையே கூப்பிட்டு அதில் அட்டாச் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.